தலிபான் அரசாங்கம் ஆப்கானிஸ்தானில் இணையத்தை முற்றிலுமாக முடக்கியுள்ளது. சில வாரங்களுக்கு முன்பே இணைய வேகத்தை குறைக்க தொடங்கியது. மேலும் நாட்டின் பல்வேறு மாகாணங்களில் சில நாட்களுக்கு ஃபைபர் ஆப்டிக் இணைப்புகளை துண்டிக்க தொடங்கியது. தற்போது நாடு முழுவதும் முழுமையான இணையத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் முழுவதும் மொபைல் இணையம் மற்றும் செயற்கைக்கோள் தொலைக்காட்சி இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஒழுக்கக்கேடான செயல்களை தடுப்பது என்ற பெயரில் தலிபான்களின் நடவடிக்கை உள்ளது. திங்கட்கிழமை உள்ளூர் நேரப்படி மாலை 5 மணிக்கு ஃபைபர் ஆப்டிக் இணைய சேவைகள் கிடைக்கவில்லை. வங்கி சேவைகள் மற்றும் பிற வணிகங்கள் மீண்டும் தொடங்க இருந்த மறுநாள் காலை வரை சம்பவத்தின் அளவு பலரால் உணரப்படவில்லை. காபூல் விமான நிலையத்திலிருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. செவ்வாயன்று காபூல் சர்வதேச விமான நிலையத்திற்கு புறப்பட அல்லது வர திட்டமிடப்பட்ட குறைந்தது 8 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக விமான கண்காணிப்பு சேவையான ஃபிளைட் ரேடார் 24 தெரிவித்துள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் தலிபான் தலைவர் ஹிபதுல்லா அகுன்சடா மாகாணங்களில் ஃபைபர் ஆப்டிக் இணைப்புகளை துண்டிக்க உத்தரவிட்டார். இணையத்திற்கான மாற்று வழியை உருவாக்குவதாக தலிபான்கள் முன்பு கூறியிருந்தனர். ஆனால் விவரங்களை வழங்கவில்லை. மின்தடை குறித்து தலிபான் அரசாங்கத்திடமிருந்து எந்த உறுதிப்படுத்தலும் இல்லை. மறு அறிவிப்பு வரும் வரை தொலைத்தொடர்பு முடக்கம் தொடரும் என்று தலிபான் அதிகாரியொருவர் தெரிவித்தார். ஆகஸ்ட் 2021 ஆப்கானிஸ்தான் தற்போது முழுமையான இணைய முடக்கத்தை சந்தித்து வருவதாக இணைய கண்காணிப்பு அமைப்பான நெட்பிளாக்ஸ் தெரிவித்துள்ளது. இது பொதுமக்களின் வெளி உலகத்துடன் தொடர்பு கொள்ளும் திறனை கடுமையாக கட்டுப்படுத்தும் என்று நெட்பிளாக்ஸ் கூறுகிறது. ஆப்கானிஸ்தானின் முழு நேர தனியார் செய்தி சேனலான டோலோ நியூஸ் நாடு முழுவதும் ஃபைபர் ஆப்டிக் இணையம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. தலைநகர் காபூலில் உள்ள தங்கள் அலுவலகங்களோடு தொடர்பை இழந்ததாக சர்வதேச செய்தி நிறுவனங்கள் தெரிவித்தன. அசோசியேட்டட் பிரஸ் அதன் காபூல் பணியகத்தையோ அல்லது நங்கர்ஹார் மற்றும் ஹெல்மண்ட் மாகாணங்களில் உள்ள பத்திரிகையாளர்களையோ தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று தெரிவித்துள்ளது.